ஓம் சாந்தி. எல்லாரும் குஷி குஷியாக இருக்கிறீங்களா? பாபா சொல்கிறாங்க, உணவில் தூய்மையை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு. உணவில் தூய்மைங்கிறது நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டும் சாப்பிடக்கூடாதுன்னு பாபா சொல்கிறாங்க. வெங்காயம் பூண்டு வெஜிடேரியன் தானே, அது ஏன் பாபா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? வெங்காயம் பூண்டு ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு பாபா சொல்கிறாங்கன்ட்டு இப்போ ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். வெங்காயம் பூண்டு வந்து நம்ம ஆத்மாவில் இருக்கிற எண்ணங்களை அதிகமாக உற்பத்தி பண்ணும். நம்ம பாபாவை எப்படி நினைவு செய்கிறோம்? நம்மளுடைய எண்ணங்களை குறைச்சி பல நிறைய கெட்ட எண்ணம், தேவையில்லாத எண்ணங்கள்லாம் உற்பத்தி ஆகுது. அதை ஒரே எண்ணமாக குறைச்சி பாபாவை நினைவு செய்யும் பொழுது தான் நம்மளுடைய பாவங்கள் அழியுது. ஒரே எண்ணமாக குறைக்கணும் அப்படின்னா வெங்காயம் பூண்டை விட்டால் தான் முடியும். வெங்காயம் பூண்டு சாப்பிட்றதுனால நம்மளுடைய மனசில் வந்து தேவையில்லாத நிறைய எண்ணங்கள் உற்பத்தி ஆகுது. தேவையில்லாத நிறைய எண்ணங்கள் உற்பத்தி ஆகும் பொழுது பாபாவை நினைக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தாக்கி எப்படி பாபாவை நினைக்க முடியும்? நம்ம ஆத்மா நினச்சா ஒரு செகண்டில் நம்ம பாபாவை நினைவு செய்யணும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்க முடியும். ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப முயற்சி செஞ்சு நம்ம எத்தனை நாள் அப்படி நினைக்க முடியும்? அது கஷ்டம். ஒரு நாள் நினைப்போம், ரெண்டு நாள் நினைப்போம், நாளடைவில் அதை நினைப்போமா அப்படின்னா அது நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா நம்ம டயர்டாயிடுவோம். பாபாவை நினச்சி நினச்சி டயர்டாயிடுவோம். வெங்காயம் பூண்டு சாப்பிட்றதுனால அதிகமாக எண்ணங்கள் உற்பத்தி ஆக ஆக நம்ம பாபாவை நினைக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கட் ஆகுது. அப்படி கொஞ்சமாக கட் ஆகும் பொழுது நம்ம வந்து பாபாவை மறந்துடுவோம். பாபா நினைவில் இருக்க முடியாது. அப்போ நம்மளுக்கு என்ன தோணும்? சரி, பாபா நினைக்க முடியலையே, நம்மளுக்கு மட்டும் அனுபவமே ஆக மாட்டேங்குதே அப்படின்னு தோணும். அனுபவம் ஆகலை அப்படின்னா நினைக்க மாட்டோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பாபாவை கையை விட்டு இந்த சிஸ்டத்தை விட்டே வெளியே போகிற நிலைமை ஏற்படும். அதனால தான் பாபா சொல்கிறாங்க, வெங்காயம் பூண்டு சாப்பிட வேணாம் அப்படின்னு. வெங்காயம் பூண்டு சாப்பிட்றதுனால நம்மளை இப்போ நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? வெங்காயம் பூண்டு சாப்பிட்றதுனால நம்மளுடைய எண்ணங்கள் அதிகமாக உற்பத்தி ஆகுது. நம்மளுடைய மனசில் கெட்ட எண்ணம், தேவையில்லாத எண்ணங்கள்லாம் நிறைய உற்பத்தி ஆக ஆக நம்மளுடைய எண்ணத்தை குறைக்க முடியாது. பாபாவை நினைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. இன்னொரு விஷயமும் பாபா சொல்லியிருக்காங்க, வெங்காயம் பூண்டு சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னு. நம்ம இப்போ ஒரு 5 விகாரங்கள் இருக்குல்ல, காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம். இந்த 5 விகாரத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா வெங்காயம் பூண்டை விட்டால் ஈஸியாக கொஞ்சம் ஜெயிக்க முடியும். அது எப்படின்னா, இப்போ நம்மளுக்கு கோபம் வருது அப்படின்னா நம்ம வெங்காயம் பூண்டு சாப்பிட்றவங்களா இருந்தால் அந்த கோபம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம மனசில் எண்ணங்கள் அதிகமாக உற்பத்தி ஆகுறதுனால அந்த கோபத்தோடைய எண்ணங்களும் அதிகமாக உற்பத்தி ஆகுது. அப்படி அதிகமாக நம்மளுடைய எண்ணங்கள் உற்பத்தி ஆகுது அப்படின்னா அந்த எண்ணத்தை குறைக்கிறது கஷ்டம். அப்போ அந்த விகாரங்களை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம வெங்காயம் பூண்டு சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னா அந்த எண்ணத்தை குறைக்க முடியும், விகாரத்தை ஜெயிக்க முடியும். அதே மாதிரி தான் 5 விகாரத்தை இருக்கும். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம். இந்த 5 விகாரத்தையும் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா வெங்காயம் பூண்டை விட்டு ஈஸியாக ஜெயிக்கலாம். நம்மளுடைய எண்ணங்களை குறைச்சா மட்டும்தான் பாபாவை நினைக்க முடியும், 5 விகாரத்தையும் ஜெயிக்க முடியும்.
Okay, thank you. Okay, நன்றி பாபா.